குருவே சரணம், குருவே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் யோகநாத் குருஜி. நாம் இப்போது 2025வது ஆண்டு புத்தாண்டின் ராசி பலன்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வரிசையில் மிக முக்கியமான ராசி, காலபுருஷனின் கடைசி ராசி, மீன் போல சுறுசுறுப்பாக இருக்கும் மீன ராசி நேயர்களே, இந்த 2025வது ஆண்டு உங்களுக்கு எந்த விதமான பலன்களை தரப்போகுது என்பதை பார்ப்போம். ராசியில் இருந்த ராகு பகவான் விலகப் போகின்றார். இந்த ஆண்டு ராசிக்கு 10ஆம் வீட்டில் ஆண்டின் துவக்கம் இருப்பதால் நிச்சயமாக தொழில் மாற்றம், தொழிலில் இடம் மாற்றம், வீடு வாகன யோகங்கள் கிடைக்கின்ற நல்ல மாற்றங்கள் ஏற்படும். புதிய தொழில்கள் அமையப்பெறும். மனதில் இருந்த கவலைகள் நீங்கும். உடல்நல தொந்தரவுகளால் அவதிப்பட்டுட்டு வந்த மீனராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு அந்த உடல்நல கோளாறுகள் தீரப்போகின்றது. அடுத்தது ஜென்மத்தில் ஏழரை சனியோடைய தாக்கங்கள், ஜென்மத்தில் சனி பகவான் வருகின்றார். நாம் ஐயோ அப்படிங்கிற பயம் தேவையில்லை. இந்த சனி பகவான், இந்த சனி பயிற்சி, இந்த ஏழரை சனி உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தரப்போகின்றது. 2025வது ஆண்டு முதல் உங்களுக்கு யோகம் கிடைக்கின்ற ஒரு ஆண்டாக இருக்கப் போகின்றது. ஏழரை சனி நினைச்சு பயம் வேண்டாம். மீன ராசிக்கு யோகம் தருகின்ற சனி பகவான் கட்டாயமாக உங்களுக்கு யோகத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொடுப்பார், மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ராசியில் இருந்த ராகு பகவான் 12ஆம் வீட்டுக்கு போவதால் மருத்துவ செலவுகள் குறையும். வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், அங்கிருந்து நல்ல தகவல்கள் எதிர்பார்த்து காத்திருந்த விஷயத்துக்கு நல்ல தகவல்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். புத்திர பாக்கியத்துக்காக காத்திருந்த மீனராசியை சேர்ந்த அன்பர்கள், திருமணத்துக்காக காத்திருந்த மீனராசியை சேர்ந்த அன்பர்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு நிச்சயமாக திருமண பாக்கியம், புத்திர பாக்கியங்கள் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். சொந்த இடத்துக்காக காத்திருந்த மீனராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த 2025வது ஆண்டு சொந்த நிலம் வாங்கக்கூடிய யோகத்தையும், சொந்த நிலம் வாங்கிறதுக்கான பண தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கப் போகின்றது. ஜென்மத்தில் ராகு, ஏழில் கேது. கண்டிப்பாக எடுத்த காரியத்திலெல்லாம் நிறைய தடைகள், நிறைய வழிகளோடு இருந்த மீனராசிக்கு வழிகள் எல்லாம் நிவர்த்தி அடைந்து பல வெற்றிகள் கிடைக்கப் போகின்றது. ஆண்டின் துவக்கம் 10இல் சூரியன், 10இல் சந்திர பகவான். அதே போல ஆண்டின் துவக்கத்துடைய நட்சத்திராதிபதி ராசிக்கு 12ஆம் வீட்டில் இருப்பதால் சுப செலவுகள் கட்டாயமாக கைகூடும். உங்களுக்கு வீட்டிற்கோ உங்கள் குடும்பத்திற்கோ சுப செலவுகள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் இந்த ஆண்டு பலருக்கு வாகன யோகங்கள் உறுதியாக ஏற்படும். புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. வண்டி வாகன யோகம் உண்டு. வீடு வாசல் வாங்கக்கூடிய யோகங்கள், விற்கின்ற யோகங்கள் கட்டாயமாக உண்டு. கடன் பிரச்சனைகள் நீங்கும். நோய் உபத்திரங்கள் நீங்கும். பல வெற்றிகளை எதிர்பார்த்து காத்திருந்த மீனராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்குமா என்ற எதிர்பார்த்து காத்திருந்த மீனராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த 2025 ஆண்டு உங்களுக்கு வெற்றியை தரும். தாய் தந்தை உடல் நலத்தில் கவனமாக இருக்கப்பட வேண்டும். தேவையில்லாத விவகாரங்களில் தலையிடக்கூடாது.
இரவு நேரங்களில் பயணத்தை தவிர்க்கப்பட வேண்டும். தேவையில்லாமல் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. பேச்சில் நிதானம் கடைபிடிக்க வேண்டும். அதே சமயத்தில் இரவு நேரத்தில் மாமிசம் உண்பதை தவிர்க்கப்பட வேண்டும். இந்த மாதிரி சில வழிமுறைகளை நீ செய்து கொண்டால் இந்த ஆண்டு உங்களுக்கு யோகம்தான். உங்கள் சொந்த ஜாதகத்தில் யோகமான தசா புத்தி நடந்தால் இந்த 2025வது ஆண்டு மிக அற்புதமான யோகா பலன்களை தரப்போகின்றது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்று பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய மகா மாரியம்மனை வழிபாடு செய்யுங்கள். அல்லது சமயபுரம் மாரியோ தஞ்சாவூர் இருக்கக்கூடிய புன்னைநல்லூர் மாரியோ நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். மாரியம்மனுடைய வழிபாடு மகத்தான மாற்றத்தை உங்களுக்கு தரப்போகின்றது. எப்பொழுது வாய்ப்பு கிடைக்குமோ அப்பொழுதெல்லாம் மாரியன்னையினுடைய வழிபாடு செய்யுங்கள். மிகப்பெரிய யோகத்தை தரும் என்று சொல்லிக்கொண்டு வேறு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் யோகநாத் குருஜி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம்.